ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அருள்மிகு பாதாள பொன்னியம்மன் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் 10ஆம் நாள், அதாவது நிறைவு நாள் அன்று நம்ம அம்மனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தோம். அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மாலை போட்டு, பெரிய கொண்டை வச்சு மாலை போட்டு அம்மன் அலங்காரம் முடிஞ்ச பிறகு அம்மனுக்கு வந்து நம்ம அன்னப்படையில் வேறு போட்டிருந்தாங்க. நம்ம அம்மனுக்கு அன்னப்படையில் போடுறதை பார்க்கவே நிறைய பேர் வந்தாங்க. நம்ம கோவில் வராண்டா ஃபுல்லாகவே அவ்வளோ ஜனம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம அம்மனுக்கு அன்னப்படையில் முடிஞ்ச உடனே அம்மனை தோளில் தூக்கி வச்சு ஒய்யாலி ஆட்டம் ஆடி இருப்பாங்க. அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தோளில் தூக்கி வச்சு நம்ம அம்மனை ஆடிக்கிட்டே கோவிலேருந்து வெளியே கூட்டு வந்து ஊர்வலத்துக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்களா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இல்லை நான் லைவ் ஸ்டார்ட் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கங்காதீஸ்வரர் கோவிலேருந்து பால் குடம் ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து நம்ம அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நம்ம சேனல் லைவாக போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் ஒன்றும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். நம்ம அம்மன் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னியம்மன் கோயிலேருந்து கிளம்பி அவங்க அம்மனுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டு தாய் வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு படையல் போடுவாங்க. படையல் முடிஞ்ச உடனே நம்ம அம்மனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சு நம்ம அம்மனை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதுவும் நம்ம சேனல் லைவாகவே போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையோ ஃபஸ்ட் கமெண்ட்ல அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.
கூப்பிடணும், அம்மா கத்தணும், அப்பதான் அம்மா வருவாங்க. ஆடி வர பொன்னி அம்மா ஓடி.
சமயபுரம் எல்லையில வந்து விட்டா பொன்னி. சமயபுரம் மாரியாக வருகின்றா பொன்னியம்மா. தனியா ஓரமா வைங்க, பொறி தனியா வைப்பா. அங்கே அங்கே வைங்க, அங்கே வைங்க. அப்படியே மொத்தமா கொட்டுங்க ஜி, மொத்தமா. பாருங்கடி அவ அடி வருவ பாருங்கடி, அம்மா வருவத பாருங்கடி, அவ அடி வருவ பாருங்கடி. தந்தன் தன்னாதீனம் தந்தானே தான தந்தன் தன்னாதீனம் தந்தானே. ஏனா வருவத பாருங்கடி, ஏனா அசஞ்சி வருவத பாருங்கடி. தந்தன் தன்னாதீனம் தந்தானே தந்தன் தன்னாதீனம். ஏனா மேல வருகின்ற பொன்னியம்மன பாருங்கடி. தந்தன் தன்னாதீனம் தந்தானே தான தந்தன் தன்னாதீனம் தந்தன் தன்னாதீனம் தந்தானே. குதிரை வருவத பாருங்கடி, குதிரை குலுங்கி வருவத பாருங்கடி. அவங்க அம்மா வருவத பாருங்கடி, அவ அடி வருவத பாருங்கடி. எப்படி அம்மாவை வந்து ஆனந்தப்படுத்தி உற்சாகப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அதான் ரொம்ப முக்கியம். இந்த படையல் முடிஞ்சவொடனே எல்லாருக்கும் கலந்து அங்க வெளியே கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரா வாங்கி, எப்பவுமே நம்ம கும்பத்துல கலைக்க மாட்டோம். இந்த சாப்பாடு போட்டு எல்லாரும் கையை வைப்பாங்களா? அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கும்பத்துல கையை வைக்க மாட்டாங்க. அதை யாரும் முயற்சியும் பண்ணக்கூடாது. யாரும் எனக்கு கும்ப சாப்பாடு கொடுங்க அப்படி இல்லை. நம்ம கோவில்ல பொன்னியம்மா அவங்க எல்லாத்தையுமே கலந்து அந்த பாத்திரத்துல எல்லாருக்குமே இந்த கும்ப சாப்பாடு கொடுப்பாங்க. அதை தான் வாங்கணும். நான் படையில இருந்து சாப்பிடுறேன் அப்படின்னு கையை வைக்கிறதோ அந்த பொருளை எடுக்கிறதோ அப்படி கூட கூடாது. ஆடி வரா பொன்னியம்மா, ஓடி வரா பொன்னியம்மா, திருவேற்காட்டு எல்லையிலே வந்து அந்த கருமாரி அம்மனால் வருகின்ற மயிலாப்பூர் எல்லையிலே வந்து விட்டா பொன்னி.